ஆயத்தமா நீயும் ஆயத்தமா, ஆயத்தமா நீயும் ஆயத்தமா. வருவேன்னு சொன்னவர் வரப்போறார், வருகையை சந்திக்க ஆயத்தமா. வருவேன்னு சொன்னவர் வரப்போறார், வருகையை சந்திக்க ஆயத்தமா. இயேசு விண்ணில் வருவாரே, நீயும் மண்ணில் ஆயத்தமா. இயேசு விண்ணில் வருவாரே, நீயும் மண்ணில் ஆயத்தமா. உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா. உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா. ஆயத்தமா நீயும் ஆயத்தமா, ஆயத்தமா நீயும் ஆயத்தமா. பரிசுத்தர் இயேசு வரப்போறார், பரிசுத்தமாய் நீயும் ஆயத்தமா. பரிசுத்தர் இயேசு வரப்போறார், பரிசுத்தமாய் நீயும் ஆயத்தமா. பரலோக எஜமான் வருவார், பரலோகம் செல்ல ஆயத்தமா. பரலோக எஜமான் வருவார், பரலோகம் செல்ல ஆயத்தமா. உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா. உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா. ஆயத்தமா நீயும் ஆயத்தமா, ஆயத்தமா நீயும் ஆயத்தமா. விழித்திரு என்றவர் வரப்போறா, ஜெபத்துடனேயும் ஆயத்தமா. விழித்திரு என்றவர் வரப்போறார், ஜெபத்துடனேயும் ஆயத்தமா. நினையாத நேரம் வருவார், நீயும் விழிப்புடன் ஆயத்தமா. நினையாத நேரம் வருவார், நீயும் விழிப்புடன் ஆயத்தமா. உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா. உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா, உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா. ஆயத்தமா நீயும் ஆயத்தமா, ஆயத்தமா நீயும் ஆயத்தமா. மன்னவன் இயேசு வரப்போறா, மானிடனே நீயும் ஆயத்தமா? மன்னவன் இயேசு வரப்போறார், மானிடனே நீயும் ஆயத்தமா? மணவாளன் இயேசு வருவார், மணவாட்டியே நீயும் ஆயத்தமா? மணவாளன் இயேசு வருவார், மணவாட்டியே நீயும் ஆயத்தமா? உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா? உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா? உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா? உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா? ஆயத்தமா? நீயும் ஆயத்தமா? ஆயத்தமா? நீயும் ஆயத்தமா? பாவத்தை விட்டு மனம் திரும்பு, இன்றே உனக்கு மீட்பின் நாள். பாவத்தை விட்டு மனம் திரும்பு, இன்றே உனக்கு ரட்சிப்பின் நாள். உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா? உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா? உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா? உன் இயேசுவை சந்திக்க ஆயத்தமா? ஆயத்தமா? நீயும் ஆயத்தமா? ஆயத்தமா? நீயும் ஆயத்தமா? ஆமாண்டவரே, இதோ நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணி காத்திருங்கள். விழிப்புள்ள புத்தியுள்ள கன்னிகைகளாக இருங்கள். நீங்கள் புறஜாதியினரை போல இராதீர்கள். விழிப்புடனும் ஆயத்தத்தோடும் எச்சரிக்கையாயிருங்கள். உங்கள் நிர்வாண கோலத்தை யாரும் பார்த்திடாதபடிக்கு இப்பொழுதே உங்கள் ஆடையை ஆயத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்றே உங்களுக்கு இரட்சிப்பினால் நீங்கள் எல்லோரும் மனமாறி என்னிடம் வர வேண்டும் என்று நான் வாஞ்சையோடு நான் காத்திருக்கிறேன். என் பிள்ளைகளே, இதோ வருவேன் சொல்லுகிறவர் வரப்போகிறார். நாம் எல்லோரும் ஆயத்தமா என்று சொல்லி ஆயத்தப்படுத்துவதுதான் இந்த பாடல். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நினையாத நேரத்தில் மணவாளன் இயேசு வரப்போகிறார். நாமும் ஆயத்தமாயிருந்து விழிப்புடன் இருந்து ஜெபத்துடன் இருந்து பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு அந்த பரிசுத்தமான தெய்வத்தோடு பரலோகத்திற்கு செல்வோம். ஒரு நாள் நாம் எல்லோரும் அங்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நடுவானில் சந்தித்து எப்பொழுதும் அவரோடு இருப்போமாக. ஆமென்.